Hello viewers, Mahanadi new promo Ragini வந்து அப்பா இங்கே நடக்கிறதெல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்றாங்க. இனி நான் சொல்கிற மாதிரி பண்ணு ராகினி, அவங்க ஒவ்வொன்றும் பண்ணு, இனி நம்மளுடைய ஆட்டம் தான்றாங்க. சரிங்கப்பா நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டா போச்சு அப்படின்ட்டு அப்பாவும் ராகினியும் அந்த அளவுக்கு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெண்ணிலா கிட்ட போயிட்டு ராகினி அவங்க மனசுல வந்து ஆழமா வந்து பதிய வச்சிடுறாங்க. விஜய் விட்டு எங்கேயும் போகாத, விஜய் கூடவே இரு, இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த காவேரி வந்து விஜயை கூட்டிகிட்டு போயிடுவா, அப்புறம் எப்பைக்கு எப்பயுமே உன்னோட விஜய் உனக்கு கிடைக்க மாட்டான். இல்லை எனக்கு என் விஜய் வேணும், உனக்கும் உன் விஜய் வேணும்னா நீ விஜயை விட்டு கொடுக்காத சரியான்றாங்க. அப்படி நீ விஜயை விட்டு கொடுத்துட்டு வச்சுக்கோயேன் அதுக்கப்புறம் நீ நினைக்கிறது நடக்காது. இல்லை இல்லை நான் விஜய் விட்டு எங்கேயுமே போக மாட்டேன்றாங்க. சரி விஜய் விட்டு எங்கேயும் போகாது சரியா, அவர் கூடவே இருந்துரு அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் கூடவே இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ராகினி நம்மளுடைய பிளான் சக்சஸ் அப்படின்றாங்க. அப்புறம் அப்பப்போ போய் விஜய் கிட்ட பேசுறது, விஜய் டார்ச்சர் பண்றது, இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல விஜய்க்கும் வந்து வெண்ணிலா எதுக்காக நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. இதெல்லாம் பார்த்து ராகினி ரசிச்சுட்டு இருக்காங்க. அப்பா இது ஒவ்வொன்றுமே ரசிக்க ரசிக்க அவ்வளோ இனிமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா ரசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது, விஜய் வெண்ணிலாவை என்ன செய்ய போறாங்க, இதுக்கு மூல காரணமே வந்து ராகினி தான் தெரிஞ்சா என்ன நடக்க போகுது, ராகினி விஜய் என்ன செய்ய போறாங்க, மீட் பண்ணி பார்க்கலாம். Thank you.